இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஹீமோகுளோபின் அதிகரிக்க நம்ம என்ன உணவுகளை சாப்பிடணும். சரி, ஓகே. ஃபஸ்ட்டு ஹீமோகுளோபின்னா என்ன அப்படின்றத பற்றி கொஞ்சம் ஷார்ட்டாக தெரிஞ்சுக்கலாம். அதன் பிறகு ஹீமோகுளோபின் அதிகரிக்க நம்ம என்ன சாப்பிடணும் அப்படின்றத பற்றியும் தெரிஞ்சுப்போம். ஓகே, ஃபஸ்ட்டு ஹீமோகுளோபின் அப்படிங்கிறது நம்ம பாடியில் red blood cells, white blood cells ரெண்டு இருக்குது. ரெட் பிளட் செல்ஸ் அப்படின்றது சிவப்பு ரத்த அணுக்கள். ஓகேங்களா? அந்த சிவப்பு ரத்த அணுக்கள், அந்த ரெட் பிளட் செல்ஸில் இருக்கக்கூடிய ஒரு வகையான புரோட்டீன், அதனுடைய நேம் தான் ஹீமோகுளோபின். அந்த ஹீமோகுளோபினுடைய ஃபங்க்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஆக்சிஜனை லங்ஸ்லேருந்து மற்ற ஆர்கன்ஸ் அண்ட் டிஷ்யூஸ்க்கு கொண்டு போகுது. அதே மாதிரி உள்ளே இருக்க கார்பன் டை ஆக்சைடையும் வெளியே கொண்டு வருது. இதுதான் இந்த ஹீமோகுளோபின் செய்யக்கூடிய முக்கியமான வேலையாக இருக்குது. சரி, இப்போ வந்து நம்ம ஜென்ரலாக பெண்கள் எல்லாருமே வந்து நிறைய பேருக்கு வந்து அனிமிக் ஆகிடுது, ஹீமோகுளோபின் லெவல் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்குது, அந்த மாதிரிலாம் டாக்டர்ஸ் சொல்கிறாங்க. அதே மாதிரி இப்போ நம்ம பிளட் கொடுக்கலான்னு சில லேடிஸ் எல்லாம் போனால் உங்களுக்கு ஹீமோகுளோபின் லெவல் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, கொடுக்க முடியாதுன்னெல்லாம் சொல்கிறாங்க. அப்போ அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரெட் பிளட் செல்ஸில் இருக்கக்கூடிய புரோட்டீனுடைய தன்மை லெவல் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ அதனால தான் நமக்கு அனிமிக் சொல்கிறாங்க, ரத்த சோகை சொல்கிறாங்க, ஹீமோகுளோபினுடைய லெவலும் கம்மியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுனால நமக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடம்பு வந்து ரொம்ப டயர்டாக இருக்கும், தலைவலி ஏற்படும், வீக் ஆகிடுவோம். அதே மாதிரி நம்மளுடைய ப்ரீத்திங் ப்ராப்ளமும் உண்டாகும், ப்ரீத்திங் எல்லாம் ஒழுங்காக பண்ண முடியாது. சரி, இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க எந்த உணவை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு ஹீமோகுளோபின் லெவல் வந்து அதிகரிக்கும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இப்போ ஜென்ரலாக டாக்டர்ஸ் எல்லாம் சிரப்புலாம் கொடுக்குறாங்க. ரெட் கலரில் இருக்கும், பிளட் கலர்லேயே ஒரு சிரப்பு பாட்டில் கொடுப்பாங்க. ஹீமோகுளோபின் லெவல் வந்து கம்மியாக இருந்துச்சுன்னா இதை குடிங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நம்ம உணவுலேயே ஹீமோகுளோபின் லெவலை எப்படி அதிகரிச்சுக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஒன், பேரீச்சம் பழம். பேரீச்சை பழம்லாம் இப்போ எல்லாருமே வாங்கி வைக்கிறோம், ஆனால் யாருமே சாப்பிட மாட்டோம். சில பேர் அதை பார்க்குறதும் இல்லை, வாங்குறதும் இல்லை. தினமும் 4 பேரீச்சம்பழம் சாப்பிட்றதுனால நமக்கு அயன் சத்தும் அதிகமாக இருக்குது. அனிமிக் பேஷண்ட்டாக இருக்கவங்களுக்கும் அதிலிருந்து விடுபட்டுடலாம், ஹீமோகுளோபின் லெவலும் அதிகரிக்கும். அதே மாதிரி ரெண்டாவது முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரையில் வந்து கால்சியம் அதிகமாக இருக்குது, அயன் சத்தும் அதிகமாக இருக்குது. வாரத்தில் 2 தடவை கண்டிப்பாக நம்ம முருங்கைக்கீரை சேர்த்துக்கணும். விட்டமின் இருக்குது, கால்சியம் இருக்குது, எலும்புகளுக்கும் நல்லது, ரத்த உற்பத்தி ஆகிறதுக்கும் ரொம்பவே நல்லதாக இருக்குது. பீட்ரூட் ஜூஸ் வந்து அட்லீஸ்ட் வாரத்தில் 2 நாளாச்சும் நம்ம குடிக்க பழகணும். சரி, நீங்கள் பீட்ரூட் ஜூஸ் குடிக்க பிடிக்கலையா, உணவுலையாச்சும் சேர்த்துக்கோங்க. வாரத்தில் ஒரு தடவை 2 தடவையாச்சும் பீட்ரூட் பொரியலாவோ இல்லைனா ஒரு ஒரு துண்டு பீசஸாக போட்டு சாலடாவோ டெய்லி ஒரு பீஸ் அந்த மாதிரி ஏதோ ஒரு வழியில் நம்ம உணவில் பீட்ரூட்டையும் சேர்த்துக்க பழகணும். சுண்டைக்காயும் வந்து வாரத்தில் 2 முறை வந்து நம்ம சாப்பிட்றதுனால நமக்கு இம்யூனிட்டி பவரும் அதிகரிக்குது, ரத்தத்தையும் சுத்தப்படுத்துது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சுண்டைக்காயில் அடங்கியிருக்கு. முளைக்கட்டிய சுண்டல் அந்த காலத்துலலாம் பார்த்தோம் அப்படின்னா தாத்தா பாட்டி எல்லாம் என்ன பண்ணுவாங்க, நைட்டே வந்து ஊற போட்டு அதை வந்து ஒரு ஈர துணியில் முடிஞ்சு வச்சு முளை வந்த அந்த சுண்டலை வந்து காலையில் எம்டி ஸ்டொமக்கில் சாப்பிடுவாங்க. அதனால் நமக்கு நிறைய சத்துக்கள் உடம்புல கிடைக்கும். அயன் சத்து, கால்சியம், இந்த மாதிரி விட்டமின், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், புரோட்டீன் எல்லாமே அடங்கியிருக்கு. அந்த மாதிரி சாப்பிடலனாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் சுண்டலாவது செஞ்சு நம்ம குழந்தைங்களுக்கும் கொடுக்கணும், பெரியவங்களும் சாப்பிட பழகணும். அது ரொம்பவே உடலுக்கு ஆரோக்கியம். அதே மாதிரி பாசிப்பயிரெல்லாம் வாரத்தில் 4 முறை கூட நம்ம தாராளமாக சாப்பிடலாம். இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒயிட் சுகருக்கு தான் அடிக்ட் ஆகிட்டோம். ஒயிட் சுகர் அதிகமாக எடுக்கிறது நமக்கு பாய்சன் சொல்கிறாங்க. ஒரு ஸ்வீட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிறைய சுகர் சேர்க்குறோம். ஸோ அந்த ஒயிட் சுகரை நம்ம அவாய்ட் பண்ணிவிட்டு அதற்கு பதிலாக கருப்பட்டி வெல்லம், நாட்டு சர்க்கரை இந்த மாதிரி நம்ம பயன்படுத்தினோம் அப்படின்னா நமக்கு அயன் சத்தும் அதிகமாக இருக்குது, உடலுக்கும் ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்குது. ஒயிட் சுகரை முடிஞ்ச அளவுக்கு நம்ம குறைக்க ட்ரை பண்ணணும். அதே மாதிரி ரத்தம் அதிகரிக்கிறதுக்கு மாதுளைப்பழம் நம்ம சாப்பிட்றதுனால ரத்தத்தை உற்பத்தி ஆகுது அப்படின்னு சொல்கிறோம். திராட்சை, ட்ரை கிரேப்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதே மாதிரி பிளாக் கிரேப்ஸ் எல்லாம் கூட பெண்களுக்கு ரொம்பவே நல்லது. இல்லையா நம்ம உலர் திராட்சையை நைட்டில் தண்ணியில் ஊற போட்டுட்டு மார்னிங் அந்த தண்ணியோட அந்த திராட்சையும் சேர்த்து நம்ம சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளோட பிளட்டையும் பியூரிஃபிகேஷன் ஆகுது, அனிமிக் பேஷண்ட்டாக இருக்கவங்களுக்கும் குணப்படுத்துது, ரத்தத்தையும் உற்பத்தி ஆகுது. ஸோ முடிஞ்ச அளவு நம்ம திராட்சை டெய்லியுமே ஒரு கைப்பிடி நார்மலாக ஸ்நாக்ஸ் மாதிரியும் சாப்பிடலாம், இல்லை ஊற வச்சு சாப்பிடலாம், இல்லை கருப்பு திராட்சையும் வாங்கி சாப்பிடலாம். அதே மாதிரி கருப்பு திராட்சை நம்ம வாங்கும்போது அது சீடு உள்ளதாக பார்த்து தான் நம்ம வாங்கி சாப்பிடணும். பீர்க்கங்காய் வந்து வாரத்தில் 2 முறை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நீர்ச்சத்து அதிகமாக நிறைஞ்சிருக்கு, வெயிட் லாஸ்க்கும் ரொம்பவே உதவியாக இருக்கும், ரத்தத்துக்கும் சுத்தப்படுத்துறதுக்கும் ரத்த உற்பத்தி பண்ணுறதுக்கும் ரொம்பவே நல்லதாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி உணவு முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணி வந்தோம் அப்படின்னா அனிமிக்ல இருந்தும் நம்ம விடுபட்டுலாம். ஹீமோகுளோபின் லெவலும் வந்து நமக்கு அதிகரிக்கும். நெல்லிக்காயும் அதே மாதிரி தான். தினமும் ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்றது ஒரு ஆப்பிள் சாப்பிட்றதுக்கு ஈக்குவல். ஸோ டெய்லி ஒரு நெல்லிக்காய் சாப்பிடவும் பழகணும். ஸோ இந்த மாதிரி உணவு முறைகள் எல்லாம் நம்ம கடைப்பிடித்தோம் அப்படின்னா நிச்சயம் நமக்கு வந்து ஹீமோகுளோபின் லெவல் வந்து கரெக்டான லெவலில் நம்மளுடைய பாடியில் இருக்கும். அனிமிக் தொந்தரவும் நமக்கு இருக்காது, நம்ம உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.